Hi friends, welcome to Geetha samayal. வாங்க மதிய சாப்பாடு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கீதா சமையல் ஸ்பெஷல் ஃபுட்டில் மூலிகை இட்லி பொடி இருக்குது, சத்து மாவு இருக்குது, கருப்பு உளுந்து கஞ்சி மாவு இருக்குது, நிலங்கு மாவு இருக்குது, வெயிட் லாஸ் பவுடர் இருக்குது, இன்ஸ்டன்ட் புளி சாதம் பவுடர் இருக்குது, அதுக்கப்புறம் தாலி போடக இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க, வெப்சைட்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சுட சுட சாதம். இன்றைக்கி அமாவாசைனால மண் சட்டியில் செய்யலை. கத்திரிக்காய், பீன்ஸு, அதுக்கப்புறம் கேரட் போட்டு சாம்பார் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் பொரியல் பண்ணியிருக்கேன். மசால் வடை சுட்டிருக்கேன். இன்றைக்கி சமைச்சதில் எதுலேயுமே வந்து நம்ம வெங்காயம் பூண்டு போடாமல் தான் செஞ்சுருக்கோம். இஞ்சி தட்டி போட்டு ரசம், சிறு பருப்பு போடாமல் வெண்பொங்கலும் சாம்பாரே ஊற்றி கொடுத்துட்டேன். தயிர் ஊற்றி வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா பசங்களுக்கு லெமன் சாதமும் கருணக்கிழங்கும் வறுத்து கொடுத்தேன், அது இருக்குது. கொஞ்சமாக சேமியா பாயாசம் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் பொரியல் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காய் துருவல் போட்டு. இன்றைக்கி மதிய சாப்பாடு பார்த்தீங்க, நாளைக்கு மதிய சாப்பாடு.